Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா, நல்ல ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போறோம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து இட்லி, தோசை, பூரி அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையா இருக்கும். டேஸ்டும் அதே நேரத்துல ரொம்பவே சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு இந்த மழை நேரங்கள்ல சுட சுட இந்த டிஃபனுக்கு செஞ்சு கொடுங்க, அருமையாவே சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில மீடியம் ஃப்ளேம்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லெண்ணெய் வச்சு சமைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதுல பட்டை, 2 ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு, கிராம்பு, அன்னாச்சி பூ, கொஞ்சம் ஒரு கப் அளவு தேங்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்தெடுக்க போறோம். மசாலா நல்லா வறுத்து மசாலாவை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா நம்ம குழம்பு செய்யலாம். இதுல சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலாவை ஓரளவு நல்லாவே வதக்கி விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்ச தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குனீங்கன்னா இதோட முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜார்ல ஃபைன் பேஸ்டா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுல இதோட தக்காளியையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் தேங்காவும் நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஓரளவு நல்லா வதக்கியாச்சு. இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர்ல நாட்டுக்கோழியை நல்லா கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சதை சேர்த்துக்கோங்க. இதுல அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதுல ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு 3ல இருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு நான் ஒரு 4 விசில் வைக்கிறேன். இந்த நாட்டுக்கோழி வந்து மட்டன் வேகிற அளவுக்கு ரொம்பவே கடினமா இருக்கும். அதனால 4 விசில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாவே வெந்திருக்கு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இதே மெத்தட்ல ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். அதோட தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதுல காரத்துக்கு தகுந்தாப்புல சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா வறுத்து அரைக்கும் போது மிளகும் சேர்த்துருந்தோம். அதனால காரத்துக்கு தகுந்தாப்புல சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு இதுல இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்புலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா காரமும் உப்பும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நல்ல ஒரு 10 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்க. அருமையான நாட்டுக்கோழி குழம்பு நல்ல கமகமான வாசனையோட சூப்பராகவே ரெடி ஆயிரும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சோம்னா இந்த நாட்டுக்கோழி குழம்பு மணக்க மணக்க சூப்பராகவே நமக்கு ரெடி ஆயிரும். இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வருது. இதுல இறக்குற ஸ்டேஜ்ல மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் விட்டு இதை தாளிச்சுக்கலாம். இதுல ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரவும் பொடியை கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோட பொடியை கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்குற ஸ்டேஜில் நல்லா தாளிச்சு கொட்டினோம்னா நாட்டுக்கோழி குழம்பு அருமையாகவே நமக்கு ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த நாட்டுக்கோழி குழம்புல நம்ம தாளிச்சதை சேர்த்து இறக்கி விட்டுறலாம். இது சுட சுட இந்த நாட்டுக்கோழி குழம்பு இந்த மழை நேரங்கள்ல சூடா பரிமாறுங்க. அருமையான டேஸ்ட்ல நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, thank you.